Hey guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பக்ரீத்துக்கு நான் என்ன Dress எடுத்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் இந்த வீடியோ வந்து போட வேணாம் அப்படின்னு தான் இருந்தேன். ஆல்ரெடி நான் வந்து இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ அதனால் இந்த தடவை போட வேணாம் அப்படின்னு நான் நினச்சேன். பட் நிறைய பேர் வந்து டிஎம்மில் வந்து கேட்குறது உங்களோட Dress என்ன Dress எடுத்தீங்க அப்படின்னு. ஸோ வீடியோ போடுவீங்களா அப்படி இப்படின்னு. நான் வீடியோ போடலைன்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்து பக்ரீத்துக்கு முதல் நாள் நைட்டே நான் ரொம்பவே அவசர அவசரமாக இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஸோ அதனால இதில் வந்து நான் மூமா ஃபேமிலியில் வந்து என்ன Dress எடுத்தாங்க அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண முடியலை. ஏன்னா நான் ரொம்ப அவசரமாக வீடியோ எடுத்தனால. இதுதான் அம்மாவோட சாரீ. ரொம்பவே இந்த தடவை சிம்பிளாக தான் எடுத்தாங்க. ஸோ இந்த கலர் தான் இன்றைக்கி வந்து நான், அம்மா, அப்புறம் சிஸ்டர் எடுத்திருக்கோம். இந்த தடவை எப்படின்னா ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு கலர் அந்த மாதிரி. ஸோ மூமா வீட்டு ஃபேமிலி வந்து பிங்க் கலர் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. நான் இந்த தடவை ஷேர் பண்ண முடியலை. ஸோ எதுவும் இந்த வீடியோவில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்பவே அவசரமாக அந்த நைட்டே நான் வந்து எடுத்து அந்த நைட்டை வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணுறேன் எடிட் பண்ணி. ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் அம்மாவோட சாரீ. ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதை வந்து வியர் பண்ணும்போது அவ்வளோ வந்து மெல்லிசான துணி தான், நல்லா இருந்தது. சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த கலர் தான். இந்த கலரில் வந்து சாரீ கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எப்படியோ அல்ஹம்துலில்லாஹ் கிடச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது full view. So full view இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக இந்த மாடல் தான். பார்டருக்கு மட்டும் நமக்கு வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயும் நமக்கு வந்து ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்கும். நல்லா மெல்லிசாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீ வந்து நல்லா இருந்தது. ஸோ வந்து நம்ம நார்மலாக பார்க்குறத விட வியர் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே இருக்கும். நல்லா சைனிங்காக வேறு இருந்தது. ஸோ இதுதான் கைஸ் ஃபுல் வியூ, பார்த்துக்கோங்க. ஐயோ நான் சொல்ல மறந்துட்டேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன Dress அப்படிங்கிறத பார்த்துடலாம். எதுக்காக நான் இந்த டைலாக் வந்து டெய்லி சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காகத்தான். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய Dress பார்த்துலாம். ஸோ இதுதான் என்னோடய Dress. இது எப்படி இருக்குன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக நமக்கு வந்து ஒரு கவுன் மாதிரி இருக்கும். பட் இது வந்து சுடிதார் தான். ஸோ இதுக்கு வந்து நமக்கு வந்து ஃபோர் லேயர் மாதிரி இருக்குது. அந்த வலை வந்து உள்ளாக்க கொடுத்துருக்க வலை வந்து நல்லாவே பெரிய வலையாக நமக்கு வந்து ஒரு கவுன் நம்ம வியர் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது நமக்கு மேலே வந்து ஃபுல்லாக வந்து ஜிமிக்கி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து கை வந்து ரொம்ப குட்டி கையாக இருந்தது. பட் நாங்கள் வந்து தனியாக துணி எடுத்து கை வச்சோம். முதுகு சைடு வந்து நமக்கு வந்து கழுத்தில் வந்து நமக்கு இதாக இருந்தது. எப்படின்னா வலை கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் காட்டுறேன். பார்டர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லாவே இது வந்து லாங்காக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து கவுன் போடும்போது எப்படி நமக்கு வந்து லாங்காக இருக்குமோ அது மாதிரி நல்லாவே லாங்காக இருந்துச்சு. இதுக்கு வந்து பேண்ட்டு கொடுத்துருந்தாங்க. பேண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன்.
பேண்ட் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து ஒரு லெகின் டைப்பில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கொடுக்கறனால நமக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே மெல்லிசாக இந்த மாதிரி பேண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ நமக்கு உள்ளாக்க உள்ள துணிக்கு வந்து இது வந்து சேம் கலர் மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சால் இப்படி தான் இருந்துச்சு. சால் வந்து ஃபுல்லாக வலை தான். உங்களுக்கு வந்து கேமராவில் வந்து கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாதிரி இருந்துச்சு. சிஸ்டருக்கும் அதே மாடல் தான். ஸோ நான் வந்து கா என்னோடய Dress காட்டினால ஸோ சேம் தான், ரெண்டு பேத்துக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. அதனால நான் வந்து அது ஓப்பன் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ வந்து ஃபுல் வியூ பார்த்துடலாம். ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கேமராவில் கூட கொஞ்சம் வந்து டல்லாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு. பட் நேரில் வந்து நல்லாவே ஜிமிக்கி இருக்கனால ரொம்பவே சூப்பராக இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இதில் வந்து நிறைய லேயர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது மாதிரி சுற்றி அந்த பார்டரும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ பாருங்கள், மேலே ஒரு வலை, அதுக்கப்புறம் வந்து சைனிங்கான ஒரு துணி, நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே வந்து ஒரு பெரிய வலை, நெக்ஸ்ட்டு உள்ளே ஒரு சின்ன துணி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த பெரிய வலை கொடுக்குறனால நல்லாவே சூப்பராக கெவுன் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து கைக்கு வந்து இந்த மாதிரி கலரில் தான் கிடச்சது. ஸோ உள்ளே உள்ள துணி கலரில் தான் கைக்கு வந்து துணி கிடச்சது. அதில் வந்து இதோட கொடுத்த துணி வந்து ரொம்பவே குட்டியாக இருந்தது. அதனால தனியாக இது பண்ணோம். பேண்ட்டை பாருங்களேன், நல்லாவே வந்து சைனிங்காக இருந்தது. சால் வந்து நல்லா லைட் கலரில் இருந்துச்சு. நமக்கு வந்து அந்த மேலே கொடுத்துருக்காங்கல்ல அந்த வலை கலரில் இருந்தது. கை வந்து நடுவில் உள்ளே வந்து சைனிங்கான துணி கலர்லேயே அமைஞ்சது. ஸோ பாருங்கள், இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அஞ்சு ஃப்ளவர் மாதிரி வந்து நமக்கு நெக் மா நெக் பீஸ் மாதிரி இருந்துச்சு. நெக் செட்டுனா போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதுதான் சிஸ்டர். இது நான் இது ஓப்பன் பண்ணவே இல்லை, இந்த மாதிரி பேக்கில் போட்டு தான் தந்தாங்க. இப்போது நெக்ஸ்ட்டு என்னதுன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு எங்கள் ஊரில் வந்து கைலி சட்டை அப்புறம் வந்து தாவணி போடுவாங்க. ஸோ அதுதான் இது. பாருங்கள், கைலி சட்டை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தாவணி வந்து நமக்கு வந்து ஒரு த்ரீ டி மாதிரி இருந்தது. அதோட லீஃப் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்படி தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து கைலி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கைலி சட்டையும். இது வந்து நமக்கு வந்து ஒரு துணி வந்து ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அதிலே நம்ம சட்டையும் கைலியும் வந்து சேமாக தச்சுக்கணும். இப்போது வந்து ஃபுல் வியூ பார்ப்போம். ஸோ ஃபுல் வியூ இப்படி தான் இருந்தது. எனக்கு வந்து அந்த ப்ளூ கலரில் பூ கொடுத்தது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லா பிரைட்டாக இருந்தது. அப்புறம் கோல்டு கலர்லேயும் கலந்துருந்தது.
ஸோ இப்படி ரொம்பவே எனக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அது அந்த டார்க் ப்ளூ கலரில் இருக்கும்போது என் கண்ணை பறிச்சிட்டே இருந்தது அந்த ப்ளூ கலரு. நமக்கு வந்து அந்த பிளாக்ல வந்து ப்ளூ அப்புறம் வந்து கோல்டன் கலர் இதெல்லாம் கொடுக்கும்போது நல்லாவே பிரைட்டாக இருக்கும்ல. ஸோ அது மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட்டு ஜுவல் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெக் பீஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நமக்கு வந்து ரொம்பவே சேஃபாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ என்னோடய ஃபேவரட் லிஸ்ட்டில் இதுதான் ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ இந்த பீஸ் வந்து நமக்கு வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நம்ம வாங்கின ட்ரெஸ்க்கு வந்து இது ரொம்பவே செட் ஆச்சு. இது பாருங்களேன், நமக்கு வந்து ஃபுல்லாக முத்து தான், பாசி மாதிரி நமக்கு வந்து முத்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம தூக்கும்போது லைட்டாக வெயிட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது இது பார்க்கும்போதே. நம்ம இப்போ வாங்கின ட்ரெஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக செட் ஆச்சு. இதை வந்து நம்ம வந்து சிம்பிளாக நம்ம ஏதாச்சும் யூஸ் பண்ணணும், சிம்பிளாக ஏதாவது நெக்லஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போடுறது தான். நம்ம கழுத்துக்கு வந்து அப்படியே சிம்பிளாக போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட்டு என்னதுன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பேங்கிள் தான். ஸோ இந்த பேங்கிள் வந்து ஒரு செட் தான் வாங்கினேன், ஒரு கைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இன்னொரு கைக்கு வந்து நான் ப்ரேஸ்லெட் ஏதாவது யூஸ் பண்ணிப்பேன். ஸோ எனக்கு வந்து பேங்கிள் வந்து அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா நம்ம வந்து ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம், மற்றபடி அப்படியே தான் இருக்கும். வாங்கி வாங்கி வேஸ்ட்டாக தான் ஆச்சு எனக்கு. ஸோ அதனால நான் வந்து இந்த ஒரு செட் மட்டும்தான் வாங்கினேன், ட்ரெஸ்க்கு வந்து கொஞ்சம் மேட்சாக இருக்கும் அப்படின்னு. Next earring. So இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃபேவரட். ஸோ எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இது வந்து நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், பட் கிடச்சிருச்சு. இந்த மாதிரி மூணு அடுக்கு கொடுத்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கோல்டன் கலரில் நம்ம வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹேர் கிளிப் தான் வாங்கியிருக்கேன். ஸோ ஹேர் கிளிப் வந்து நான் ஒயிட் ஸ்டோனில் தான் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஒயிட் ஸ்டோனில் வாங்கும்போது நம்ம எல்லா ட்ரெஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போதுமே ஹேர் கிளிப் வாங்கும்போது ஒயிட் ஸ்டோனில் தான் நான் தேடுவேன். அதே மாதிரி இந்த வாட்டியும் கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லப்பர் பேண்ட். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவரில் வந்து ஒயிட் ஸ்டோன் கொடுத்த மாதிரி வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஹேர் பின். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேரில் வந்து சைடில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அம்மாவுக்கு பிடிச்சிருந்தது, அதனால நான் வாங்கினேன். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.